சுயமரியாதை என்றால் என்ன? சுயமரியாதை என்பது நாம் நம்மை பார்த்து மதிப்பிடும் விதம். நான் போதும் அல்லது சில சமயங்களில் நான் போதுமானவன் அல்ல என்று கூறுவது உள்குரல். உயர்ந்த சுயமரியாதை என்பது நாம் யார் என்பது பற்றிய ஆரோக்கியமான, சமநிலையான மற்றும் யதார்த்தமான பார்வையை கொண்டிருப்பதை குறிக்கிறது. இது சவால்களை எதிர்கொள்ளவும், வலுவான உறவுகளை உருவாக்கவும், நம்பிக்கையுடன் வளரவும் உதவுகிறது. சுயமரியாதை ஏன் முக்கியமானது? நம்பிக்கை. இது நமது திறன்களை நம்பவும், தைரியத்துடன் முடிவுகளை எடுக்கவும் உதவுகிறது. மீள்தன்மை. இது தோல்விகள் மற்றும் விமர்சனங்களிலிருந்து மீண்டு வர நமக்கு வலிமை அளிக்கிறது. உறவுகள். நாம் நம்மை மதிக்கும்போது ஆரோக்கியமான தொடர்புகளை ஈர்க்கிறோம் மற்றும் பராமரிக்கிறோம். மன ஆரோக்கியம். நல்ல சுயமரியாதை பதட்டம், மனச்சோர்வு மற்றும் சுய சந்தேகத்திலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. ஆரோக்கியமான சுயமரியாதையின் அறிகுறிகள். உங்கள் குறைபாடுகள் உட்பட உங்களை நீங்களே ஏற்றுக்கொள்கிறீர்கள். நீங்கள் எல்லைகளை அமைத்து தேவைப்படும்போது இல்லை என்று கூறுகிறீர்கள். உங்கள் செயல்களுக்கு நீங்கள் பொறுப்பேற்கிறீர்கள். நீங்கள் உங்களை கருணையுடன் நடத்துகிறீர்கள், கடுமையான தீர்ப்பை அல்ல. சுயமரியாதையை எவ்வாறு உருவாக்குவது? நேர்மறையான சுய பேச்சு. சுயவிமர்சனத்தை ஊக்கத்தால் மாற்றவும். யதார்த்தமான இலக்குகளை அமைக்கவும். சிறிய வெற்றிகளை கொண்டாடுங்கள். முன்னேற்றம் முழுமையை விட முக்கியமானது. நேர்மறையால் உங்களைச் சூழ்ந்து கொள்ளுங்கள். உங்களை மேம்படுத்தி ஆதரிக்கும் நபர்களை சுற்றி இருங்கள். தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். தோல்விக்கு அஞ்சாதீர்கள், அதை ஒரு பாடமாக கருதுங்கள், ஒரு தீர்ப்பாக அல்ல. உங்கள் உடலையும் மனதையும் கவனித்துக் கொள்ளுங்கள். உடற்பயிற்சி செய்யுங்கள், ஓய்வெடுங்கள், நன்றாக சாப்பிடுங்கள். உங்கள் உடல் ஆரோக்கியம் உங்கள் சுய பார்வையை பாதிக்கிறது. உங்களை மன்னியுங்கள். நீங்கள் வளர்ந்து வருகிறீர்கள். வளர்ச்சியில் குழப்பம் மற்றும் தவறுகள் அடங்கும். இறுதி சிந்தனை. சுயமரியாதை என்பது மற்றவர்களை விட சிறந்தவராக இருப்பது பற்றியது அல்ல. நீங்கள் யார் என்பதில் அமைதியுடன் இருப்பது பற்றியது. இது ஈகோ பற்றியது அல்ல, இது ஏற்றுக்கொள்ளுதல் பற்றியது. நீங்கள் உங்களை மதிக்கும்போது மற்றவர்களையும் அவ்வாறே செய்யத் தூண்டுகிறீர்கள்.